Welcome students. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பிரைமரி கிளாஸில் இப்போ வந்து மூன்றுலேருந்து ஐந்து வரைக்கும் உள்ள வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பெருக்கல் வந்து நம்ம வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். இதில் வந்து என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஓர் இலக்க பெருக்கல். இப்போ ஓர் இலக்க பெருக்கல் வந்து பெருக்கிடுவாங்க சில பிள்ளைங்க. ஆனால் ஈரிலக்கம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் தப்பு விட்டுருவாங்க. அதனால் எந்த மாதிரி இதை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஓர் இலக்க பெருக்கல் அப்படின்னா ஒரு எண்ணை வந்து ஒரு இலக்கத்தால் பெருக்கிறது. பாருங்கள், இப்போ உதாரணமாக ஐம்பத்தி ஏழு பெருக்கல் நான்கு. இப்போ இந்த பெருக்கலை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து நான்காவது வாய்ப்பாடு தெரியணும். நான்காவது வாய்ப்பாடு தெரிஞ்சால் தான் நம்ம இந்த கணக்கை என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, தெரியாத பிள்ளைங்கள் வந்து வாய்ப்பாடு தெரிஞ்ச பிள்ளைகள் ஈஸியாக பண்ணிடுவாங்க. தெரியாத பிள்ளைகள் வந்து இந்த வாய்ப்பாடை சைடில் எழுதணும். எது வரைக்கும் எழுதலாம் அப்படின்னா ஏழு வரைக்கும் எழுதிக்கலாம். நாலாம் வாய்ப்பாடை பத்து வரைக்கும் எழுதணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஏழும் அஞ்சு தான் தெரியணும். அதனால் ஏழு வரைக்கும் எழுதுனா போதும். இப்போ வாய்ப்பாடை எழுதலாம். ஒன்று பெருக்கல் நான்கு நான்கு, இரண்டு பெருக்கல் நான்கு எட்டு, மூன்று பெருக்கல் நான்கு பனிரெண்டு, நான்கு பெருக்கல் நான்கு பதினாறு, ஐந்து பெருக்கல் நான்கு இருபது, ஆறு பெருக்கல் நான்கு இருபத்தி நான்கு, ஏழு பெருக்கல் நான்கு இருபத்தி எட்டு. இப்போ நம்ம இது வரைக்கும் போதும். இப்போ நம்ம எதெல்லாம் பெருக்கணும் அப்படிங்கிற இப்போ வந்து பெருக்கல் வாய்ப்பாடு எழுதியாச்சு. இப்போ நம் நம்பர்ஸ் எழுதியாச்சு. ஃபஸ்ட் பாருங்கள், நான்கு கொண்டு ஏழு, அதாவது பத்துகள் ஒன்றுகள் நீங்கள் இங்கே எழுதி வச்சுக்கணும். பத்துகள் ஒன்றுகள். ஃபஸ்ட்டு ஒன்றுகளை தான் என்ன செய்யணும், பெருக்கணும். நான்கு ஏழையும் பெருக்கும்போது நமக்கு என்ன வரும் பாருங்கள், ஏழு நாள் எத்தனை, இருபத்தி எட்டு. இப்போ இருபத்தி எட்டை அப்படியே போடக்கூடாது. எட்டை மட்டும் நம்ம என்ன செய்யணும், இதில் ஒன்றுகளை மட்டும் எழுதணும். பத்துகளை அப்படி எழுதி வச்சுக்கணும். சரியா? அடுத்து பாருங்கள், நான்கையும் ஐந்தையும் பெருக்கணும். நான்கு ஐந்தும் பெருக்கணும் நமக்கு எத்தனை, இருபது. இப்போ இருபது ரெண்டு எத்தனை, இருபத்தி இரண்டு. இதுதான் நமக்கு ஆன்சர். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எந்த எண்ணை வச்சு நம்ம பெருக்கணுமோ அந்த எண்ணை வந்து நம்ம வாய்ப்பாடை எழுதி வச்சுக்கிடணும். மேலே இருக்க நம்பரை பார்த்து இந்த வாய்ப்பாடை பற்றி எந்த எண்கள் அப்படின்னு எழுதிக்கணும். ஈரிலக்கம் வரும்போது ஒன்றுகளை மட்டும் எழுதணும், பத்துகளை எழுதக்கூடாது. இப்போ இதில் ஒன்றுகள் இது, பத்துகள் இது, பத்துகளை அடுத்த நம்பரோட சேர்த்து எழுதணும். இப்போ நம்ம ஓர் இலக்க எண் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம ஈரிலக்க எண்ணை நம்ம இதில் பார்க்கலாம். ஈரிலக்க எண் பெருக்கும்போது என்ன மாதிரியான இடர்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம்.
அடுத்து பாருங்கள், ஈரிலக்க பெருக்கல் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஒரு இலக்கம் மட்டும் இருந்திருக்கு, இங்கே வந்து இரண்டு இலக்கங்கள் இருக்கும். இங்கே ஒன்றுகளும் பத்துகளும், இங்கே ஒன்றுகள் மட்டும், இங்கே ஒன்றுகள் பத்துகள் பெருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே நமக்கு நான்கு தான் இருக்குது. நான்காவது இப்போ நம்ம ஏற்கனவே எழுதியிருக்கோம், அதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு எதெல்லாம் பெருக்க போகிறோம், அதே மாதிரி தான் அந்த ஃபஸ்ட்டு செட்டு நான்கையும் மூன்றையும் பெருக்கணும். நான்கு மூணு பெருக்கணும் எத்தனை? பன்னிரெண்டு. பன்னிரெண்டுக்கு நம்ம என்ன போடணும்? ரெண்டு. ஏன்னா ஒன்றுகள் மட்டும், பத்துகள் இங்கே எழுதிடணும். இங்கே நீங்கள் ஏற்கனவே ஒன்றுகள் பத்துகள் எழுதிருங்க. ஒன்றுகள் பத்துகள் நூறுகள். சரியா? இப்போ இங்கே ஒன்று இருக்குது. நான்கு ஐந்தையும் பெருக்கினா எத்தனை? நான்கு ஐந்து இருபது. இருபது ஒன்று நமக்கு எத்தனை வரும்? இருபத்தி ஒன்று. இங்கே வந்து இரண்டு இருக்குது. சரியா? இப்போ நான்கு ஆறையும் பெருக்கணும். எத்தனை? இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு ரெண்டு எத்தனை? இருபத்தி ஆறு. இப்போ வந்து ஒன்றுகளை வச்சு பெருக்கியாச்சு. பத்துகளை வச்சு பெருக்கும்போது மாணவர்கள் என்ன பண்ணிடுவாங்கன்னா இதையும் பெருக்கும்போது இதே மாதிரியே எழுதுவாங்க. அப்படி எழுதக்கூடாது. இப்போ நம்ம ஒன்றுகளை வச்சு பெருக்கும்போது இப்படி எழுதியிருக்கோம். பத்துகளை வச்சு பெருக்கும்போது பத்துகள்லேருந்து தான் எழுதணும். இப்போ ஒன்றுகளை விட்டுறணும். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்டார். சரியா? இப்போ ஒரு ஒன்றாம் நம்பர் பெருக்கியாச்சு. பத்துகளை பெருக்கும்போது ஒன்றுகளுக்கு நேராக ஒரு ஸ்டார் போட்டுருணும். இப்போ ஒரு மூன்று, ஏன்னா ஒன்றாம் வாய்ப்பாடு நமக்கு தெரியும். ஒரு மூன்று மூன்று, ஓர் ஐந்து ஐந்து, ஒரு ஆறு ஆறு. இப்போ நம்ம கூட்டணும். ரெண்டு அப்படி போட்டுடலாம். ஒன்று மூணு நான்கு, ஆறு ஐந்தும் பதினொன்றுக்கு ஒன்று. இந்த ஒன்று அங்கே எழுதிடணும். இப்போ எத்தனை? மூன்று ஆறு ஒன்பது. இதுதான் நமக்கு ஈரிலக்க எண்ணுடைய பெருக்கல். அடுத்து வந்து மூவிலக்கத்தை வச்சு பெருக்க போகிறோம். மூவிலக்க பெருக்கல் அப்படின்னா கீழே வந்து மூன்று இலக்கம் வரும். ஒன்றுகளை வச்சு நம்ம பெருக்கிட்டோம், ஒன்றுகள் பத்துகளை வச்சு பெருக்கியாச்சு. இப்போ ஒன்றுகள் பத்துகள் நூறுகள் வச்சு பெருக்க போகிறோம். இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த வாய்ப்பாடுகள் எழுதிடலாம். எட்டாம் வாய்ப்பாடு, ரெண்டாம் வாய்ப்பாடு, மூணாம் வாய்ப்பாடு, எது வரைக்கும்னா ஒன்பது வரைக்கும் நம்ம எழுதிக்கலாம். பத்து தேவையில்லை, எழுதிக்கலாம். பாருங்கள், எட்டை கொண்டு பெருக்கிறதுக்கு எட்டாம் வாய்ப்பாடு எழுதியாச்சு. இப்போ எட்டாவது வாய்ப்பாடு நம்ம பெருக்கலாம். எட்டை ஏழையும் பெருக்கும்போது ஏ ஏழு எட்டு எத்தனை வருது நமக்கு? ஐம்பத்தி ஆறு வருது. ஐம்பத்தி ஆறில் ஆறை மட்டும் நம்ம என்ன பண்ணணும்? எழுதணும். ஐந்தை நம்ம இப்படி வச்சிடலாம். அடுத்து எட்டையும் ஒன்பதையும், எட்டையும் ஒன்பதையும் பெருக்கினா எத்தனை? எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி ரெண்டு அஞ்சு எத்தனை? எழுபத்தி ஏழு. ஆக ஏழு நம்ம இப்படி வச்சிடலாம். அடுத்து எட்டையும் ஆறையும் பெருக்கும்போது என்ன வரும் நமக்கு? நாற்பத்தி எட்டு. நாற்பத்தெட்டு ஏழு எத்தனை? ஐம்பத்தி ஐந்து.
அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? ஒன்றுகளை கொண்டு பெருக்கியாச்சு, பத்துகளை கொண்டு பெருக்கணும். பத்துகளை கொண்டு பெருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? ஒரு ஸ்டார் வந்து என்ன செய்யணும்? இதில் போட்டுடணும். இப்போ ரெண்டு ஏழையும் பெருக்கினா தான் வாய்ப்பாடை பாருங்கள். ரெண்டு ஏழு பதினான்கு, பதினான்குக்கு நான்கு, ஒன்று நம்ம இங்கே வச்சிடலாம். அடுத்து ரெண்டையும் ஒன்பதையும் பெருக்கும்போது வாய்ப்பாடை பாருங்கள், பதினெட்டு. ஆக பதினெட்டு ஒன்று எத்தனை? பத்தொன்பது. இங்கே ஒன்று. ஆக ரெண்டையும் ஆறையும் கொண்டு பெருக்கினா எத்தனை? பன்னிரெண்டு. பன்னிரெண்டு ஒன்று எத்தனை? சரி சாரி ரெண்டே ஆறு பாருங்கள். இப்போ வந்து ஏழு ரெண்டு பதினாலு, இங்கே ஒன்று போட்டாச்சு, ஒன்பத்தி ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு ஒன்று பத்தொம்பதுக்கு ஒம்பது, மீதி ஒன்று இருக்குது. ஆறு ரெண்டு பேருக்குன்னா பன்னிரெண்டு, ஆறு ரெண்டு பேருக்குன்னா பாருங்கள் பன்னிரெண்டு, இங்கே ஒரு ஒன்று இருக்குது, பதிமூன்று. இப்போ நம்ம பதிமூன்றை அந்த இடத்துல எழுதிடலாம். சரியா? ரெண்டு இலக்கத்தை பெருக்கியாச்சு. மூன்றாம் இலக்கத்தை பெருக்க பாருங்க. ஏழையும் மூணையும் பெருக்கினா ஏழாம் வாய்ப்பாடு ஏழு மூணு உங்களுக்கு எத்தனை? இருபத்தி ஒன்று. இருபத்தொன்றுக்கு ஒன்று, இங்கே ரெண்டு இருக்குது. ஆக ஏ ஒம்பது மூணு, ஒம்பது மூணு பெருக்கினா எத்தனை? இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு ரெண்டு எத்தனை? இருபத்தி ஒன்பது. இங்கே போடக்கூடாது, இங்கே நம்ம இதே ஸ்டார் போட்டுக்கணும். போட்டு இங்கே இங்கே ஒன்பது. சரியா? அடுத்து ஆறே மூணையும் பெருக்குனா எத்தனை பாருங்கள் உங்களுக்கு பதினெட்டு. பதினெட்டு கூட ரெண்டை பெருக்குனா சரி ரெண்டை கூட்டினா இருபது. கூட்டுங்க. ஆறு ஏழு நாள் இப்போ கூட்டினா பதினொன்றுக்கு ஒன்று, ஆறு பத்து பதினாறுக்கு ஆறு, மீதி இங்கே ஒன்று, எட்டு ஒன்பது பதினெட்டுக்கு எட்டு, மீதி ஒன்று, ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு. ஆக விட எத்தனை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எட்டை கொண்டு பெருக்கிட்டோம், அடுத்து இரண்டை கொண்டு பெருக்கிட்டோம், அடுத்து மூன்றை கொண்டு பெருக்கிட்டோம். எட்டை கொண்டு பெருக்கும்போது நம்ம அப்படியே போட்டுடலாம். ரெண்டை கொண்டு பெருக்கும்போது ஒரு ஸ்டார் சேர்த்துட்டோம், மூணை கொண்டு பெருக்கும்போது ரெண்டு ஸ்டார் சேர்த்துட்டோம். ஏன்னா இதுக்கும் ஒரு ஸ்டார் போட்டுக்கலாம் நீங்கள். ஒன்றுகளுக்கு ஒரு ஸ்டாரு, பத்துகளுக்கு ஒரு ஸ்டார். ஏன்னா நூறுகளை கொண்டு பெருக்கணும். அப்போ நூறுகள்லேருந்து நம்ம என்ன செய்யணும்? எழுதணும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கணக்கு செய்யுங்க. இதே மாதிரி நான்காவது ஸ்தானம் பெருக்கும்போது நம்ம அடுத்த இன்னொரு கூட ஒரு ஸ்டார் சேர்த்துடணும். இப்போ ரெண்டாவது ரெண்டாவது ஈரிலக்கத்தை ரெண்டாவது இலக்கத்தை பெருக்கும்போது ஒரு ஸ்டாரு, மூணாவது இலக்கத்தை பெருக்கும்போது ரெண்டு ஸ்டாரு, இது நாலு இலக்க பெருக்கல் வரும்போது மூன்று ஸ்டார். இப்படி நம்ம ஸ்டார்னு எண்ணிக்கை இருந்துச்சுன்னா அதிகப்படுத்திகிட்டே வந்தோம்னா எல்லா கணக்கும் என்ன பண்ணிடலாம், செய்திடலாம். ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த கணக்கில் நம்ம சந்திக்கலாம். Thank you.